உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்கு அரசியலில். ஒரு பத்து வருஷம் கழிச்சு, பத்து வருஷம் நீங்கள் மக்களோடு மக்களாக உழைக்கணும். உங்களுக்கு யாரோ தப்பாக சொல்லி கொடுத்துருக்காங்க. சீமா ஓட்டெல்லாம் உங்களுக்கு வந்துடும், ADMK ஓட்டெல்லாம் உங்களுக்கு வந்துடும், தி.மு.க ஓட்டெல்லாம் உங்களுக்கு வந்துடும். எப்படி வரும்? ஓட்டை தான் வரும், ஓட்டு வரவே வராது, வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவங்கெல்லாம் மக்கள்கிட்ட போய் பேசி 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 அவங்க யாருன்னு ப்ரூவ் பண்ணிருக்காங்க. நீங்க ஒரு நடிகைங்கிறத தவிர ஒண்ணுமே ப்ரூவ் பண்ணல. ஒரு சின்ன விஷயம் நடந்தா கோழைத்தனமா அந்த இடத்த விட்டு ஓடி போயிடுவாரு. ஓடி போற ஒரு கோழை, தாடியை வளர்த்துக்கிட்டு லேசா சோகமா என்னை மன்னிச்சிருக்க, எனக்கு மனசு சுக்கு தூரம் அந்த அந்த மாதிரியெல்லாம் நல்லா நடிக்கக்கூடிய ஒரு நடிகர் எழுதி கொடுத்ததை அப்படி அப்படி பார்த்து பார்த்து ஓர கண்ணால பார்த்து நல்லாக படிக்கக்கூடிய ஒரு பிட்டடிக்கக்கூடிய ஒரு நல்ல நடிகர், அதெல்லாம் தெரியும். ஆனா நீங்க ஒரு தலை சிறந்த இல்லை ஒரு தலைவனாக அரசியல்வாதியாக இன்னும் நீங்க உங்களை அடையாளப்படுத்திக்கல.